நல்லோ சரி. மகான் ஸ்ரீ முனுசாமி சித்தர் ஜீவசமாதி ஐநூறு ஆண்டுகள் பழமையான. இங்கே நில்லுங்க.
பிரிங்கிமா மலை என அழைக்கப்படும் இந்த பரங்கி மலையிலே வாழ்ந்த திரு முனுசுவாமி சித்தரின் ஐ ஐநூறு ஆண்டு பழமையான மகா ஜீவ சமாதி உள்ளது. வருகிற கார்த்திகை ஒன்றாம் தேதி ஐயாவின் ஜீ குரு பூஜையானது நடைபெற இருப்பதால் அனைத்து ஆஸ்திக அன்பர்களும் வந்து தவறாமல் கலந்து கொண்டு ஐயாவின் ஆசையை பெறுமாறு மிக தாழ்மையை கேட்கிறோம். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.
பக்தர்களுக்கு வேண்டுகோள்.
பக்தர்களுக்கு ஒரு வேண்டுகோள். வருகின்ற கார்த்திகை ஒன்றாம் தேதி வரும் அன்பர்கள், ஆஸ்திக அன்பர்கள் அனைவரும் ஐயாவின் குரு பூஜையில் கலந்து கொண்டு மிக சீர சிறப்பாக நடத்துமாறு மிக கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் இங்கே சில சுவாமியார்கள் பொய்யானவர்கள் வந்து இங்கே சுவாமியின் பேரை சொல்லி ச பணம் சம்பாதிப்பதற்காக வந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். அதே போல் இங்கே யார் பூஜை செய்கிறார்களோ அவர்களிடமிருந்து விபூதி குங்குமமோ அல்லது பிரசாதமோ பெற்றுக்கொள்ளுமாறு மிக தாழ்மையை கேட்டுக்கொள்கிறோம்.
இது குறித்து காவல்துறை அறிவிப்பு கொடுத்துருக்காங்க.
இது குறித்து காவல்துறை அறிவிப்பு சொல்லியிருக்கிறது.
நன்றி, மகிழ்ச்சி.
நன்றி, மகிழ்ச்சி.
மவுண்ட் சர்ச்லேருந்து நீங்கள் அப்படியே வந்தால் இந்த தெரு நல்லா பாருங்கள். இங்கே வந்து அருள்மிகு மாங்காளி அம்மன் திருக்கோயில், அருள்மிகு ஸ்ரீ மாங்காளி அம்மன் திருக்கோயில், மகான் ஸ்ரீ முனுசாமி ஐயா அவர்களின் ஜீவ திருக்கோயில் செல்லும் வழி முனுசாமி சித்தர் ஜீவசமாதி. அருள்மிகு மாங்காளி அம்மன் திருக்கோயில், மாங்காளி அம்மன் கோயில் தெரு, மெஜின் பரங்கிமலை, சென்னை பதினாறு. இதில் இந்த பக்கம் இருக்குது தான் முனுசாமி சித்தர் ஜீவசமாதி. குருபூஜை முன்னிட்டு வண்ணம் பூசும் பணி நடக்குது. அருள்மிகு மாங்காளியம்மன் கோயில், அரச மரம், அரச மரத்து பிள்ளையார், செல்வ விநாயகர், மண்டபம் புதுசாக கட்டினது மாங்காளியம்மன். இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது.
அம்மன் கோயில் அருமையா. மகான் ஸ்ரீ முனுசாமி ஐயா சமாதி வண்ணம் பூசு பணி நடக்குது. ஒரே ஒரு செகண்ட், அவர் அப்படியே ஒரு ரிப்போர்ட் எடுத்தாங்க. கதை மடக்க அப்படியே நீ உள்ளே அடிப்பா, உட்காந்து அடி, சாமி தெரியும். சாண்டிப்பா உட்காந்து, சும்மா உட்காந்துக்க, அப்படியே உட்காந்து. சாமிக்கு உள்பக்கம் வண்ணம் பூசும் பணி நடக்குது. மகான் முனுசாமி சித்தர் சாண்டிபன் அவர்கள் தமிழ் அரசனா, தமிழ் அரசன் அனைவருக்கு நன்றி. மகான் முனுசாமி சித்தர். கொஞ்சம் அப்படியே இப்படி திரும்பி பாருங்க. சாண்டி சாண்டிப்பா அப்படியே உட்காரு, உட்காரு, உட்காந்த மாதிரி முகம் மட்டும் பாரு. தமிழ் ஆ அப்படியே பாருங்க. ஓகே. மகான் ஸ்ரீ முனுசாமி
குளிச்சுட்டு வந்துருவான்னு பார்த்தேன்.
ஆ சரி போடு.
சித்தர் ஜீவசமாதி வண்ணம் தீட்டி பெயர்
இல்லை கொஞ்சம் கிட்ட போடு.
இது ரொம்ப தலைக்கு
எழுதும் பணிகள்
சரி போடு போடு. அப்புறம் அந்த பாவம் உள்ள கொஞ்சம் அடி.
சாண்டிபன் தமிழரசன்.
சுற்றிடுவா வச்சுக்கோ.
அதுதான் இருக்கிற மாதிரி.
மகான் முனுசாமி சித்தர். ஆஹா, நம்ம ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. மகான் ஸ்ரீ முனுசாமி சித்தர் ஜீவசமாதி ஐநூறு ஐநூறு ஆண்டுகள் பழமை.
அந்த லெட்ரு பார்த்தீங்களா? ரே ரேடியமில் போட்டிருக்காங்க மேல் லெட்ரு.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஃப்ளாஷ்.
இது பாருங்க, மேல் லெட்டரை பாருங்க. ரிஃப்ளெக்ஷனு அடிச்சோடனே எப்படி அடிச்சிருக்கு பாருங்க.
ம் ம் வண்ணம் பூசி எழுத்துக்கள் புதிதாக எழுதப்பட்டு அருமையாக இருக்குது.
லைட் எரியுது, லைட் போட்டு மேலே இருக்கு.
நம்ம ஐயா சதீஷ் ஐயா அவர்கள் பூஜை செய்பவர், அவர் வருகை தந்திருக்காரு, நன்றி. நம்ம தமிழ் அரசன், நம்ம முதல்ல லைட் அடிக்கணுமா, அப்படி ஆச்சு ஆச்சு. சாண்டிவன், நன்றி நன்றி, மகிழ்ச்சி. குரு பூஜைக்கு அனைவரும் வருக வருக வருக. Parangimalai Saint Thomas Mount Church. இந்த இடம் தான் மாங்காளியம்மன் கோயில் போகிற வழி. இன்னொரு சர்ச் இருக்கும். இது இதுதான் பரங்கிமலை சர்ச்சு. இந்த இடம் தான் பரங்கிமலை. போகலாம் போகலாம். ஆ போங்க.
ஆ பிரிண்ட் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் கிளியர் பண்ணி சொல்லியிருக்கேன். ஆட்டோவில் அப்படியே சொல்லியிருக்கேன். அவர் அதான் இப்போ ஒரு பதினொன்று பதினொன்றரைக்கு வரேன்னு இருக்காரு.
மாங்காளி அம்மன் கோயில் பக்கத்து பக்கத்தில் நிறைய சர்ச்சாக இருக்கும். போங்க போங்க. மாங்காளி அம்மன் கோயில் செல்லும் வழி ஒரே தெரு, நேராக வரணும்.
ரைட்டா? நேரம் நேரம் இப்படி இப்படி நேரம். மாயாண்டி ஸ்டோர்ஸ் நம்ம சித்த பக்தர் ஒருத்தருடைய கடை இது. இது பக்கத்தில் அந்த போலீஸ் ஜீப் நிற்கிதுவாங்க, அங்கே தான் முனுசாமி சித்தர் ஜீவ சமாதி இருக்குது. மாங்காளியம்மன் கோயில். முனுசாமி சித்தர் திருவடி போற்றி. ஐநூறு ஆண்டுகள் பழமையான முனுசாமி சித்தர் ஜீவசமாதி சென்னை பரங்கிமலை சர்ச் அருகில் மாங்காளியம்மன் கோயில் உட்புறம் அமைந்துள்ளது. கார்த்திகை மாதம் முதல் நாள் அடிப்படையில் வருகிற திங்கட்கிழமை ஆங்கில தேதி பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று காலை ஒன்பது மணி முதல் பகல் பன்னெண்டு மணி வரை சிறப்புடன் நடைபெறுகிறது. அனைவரும் வருக வருக. சித்தர் முனுசாமி திருவடிகள் போற்றி. அருள்மிகு மாங்காளியம்மன் கோயில். இதை வந்துட்டேன். உள்புறம் நல்லோர் நினைத்த நலம் பெறுக. அனைவருக்கும் பதினாறு நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்படணும். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. முருகன் விநாயகர் ஹனுமான். நூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். இங்கே வருகை தரும் பக்தர்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த யாகம் பண்ணுறோம். இந்த குருபூஜை அன்றும் இந்த மாதிரி மூலிகை பொடி வச்சு அவங்கவுங்க பிரார்த்தனையை வேண்டி யாகம் செய்கிற வழிமுறை உண்டு. நல் இந்த காசு இருக்குது பாருங்கள், இதில் அதை எடுத்துருங்க, தட்டில் போட்டுருங்க. அந்த தட்டு உள்ளே சரி வைங்க. இந்தாங்க நீங்கள் வைங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நீங்கள் வைங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஆ உ இ ஓ ஏ எம். ம் அதில் வச்சுட்டு நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இது வந்து இந்த இப்படி வச்சிடணும். இந்த தீக்குச்சட்டி இந்த முனையில் பொறுத்துங்க.
யாகம் பண்ணுற மாதிரி தான்.
ஆமாம், இது எல்லாமே யாகம் மூலிகை பொடி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. லேசாக அந்த ஒரு கங்கு குண்டு செலவு பிடிச்சா போதும் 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 பிடிச்சிடுச்சு, போதும் விடுங்க, போதும் போதும், தைரியமாக எடுங்க.
போதுமா?
அது அப்படியே வந்துடும்.
அவ்வளோ அவ்வளோதான். இப்போ எடுத்து உள்ளே வச்சுக்கலாம். நீங்கள் தீபம் என்ன காட்டுங்க, இதை எடுத்து ஓரமாக வச்சுருங்க. கற்பூரம் கொளுத்துல அந்த தீபம் இருந்தால் தீபம் காமிச்சுங்க, இல்லை அந்த தீபமே கூட வச்சு காட்டலாம்.
அதான் அது
ஆ போதும் போதும்.
ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நம. மகா முனுசுவாமி சித்தாய நமோ நம. ஓம்.
நல்லோ நினைத்த நண்பர்கள் போதும் தொட்டுப்பா. இந்த காணொலி காணும் அனைவருக்கும் பதினாறு நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட நிலா கோடி சித்தர்களால் வேண்டி மகான் முனுசாமி சித்தரால் வேண்டி வேண்டுகிறோம். தெரியல. நல்லோ சரி. மகான் ஸ்ரீ முனுசாமி சித்தர் ஜீவசமாதி ஐநூறு ஆண்டுகள் பழமையான. இங்கே நில்லுங்க.
பிரிங்கிமா மலை என அழைக்கப்படும் இந்த பரங்கி மலையிலே வாழ்ந்த திரு முனுசுவாமி சித்தரின் ஐ ஐநூறு ஆண்டு பழமையான மகா ஜீவ சமாதி உள்ளது. வருகிற கார்த்திகை ஒன்றாம் தேதி ஐயாவின் ஜீ குரு பூஜையானது நடைபெற இருப்பதால் அனைத்து ஆஸ்திக அன்பர்களும் வந்து தவறாமல் கலந்து கொண்டு ஐயாவின் ஆசையை பெறுமாறு மிக தாழ்மையை கேட்கிறோம். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.
பக்தர்களுக்கு வேண்டுகோள்.
பக்தர்களுக்கு ஒரு வேண்டுகோள். வருகின்ற கார்த்திகை ஒன்றாம் தேதி வரும் அன்பர்கள், ஆஸ்திக அன்பர்கள் அனைவரும் ஐயாவின் குரு பூஜையில் கலந்து கொண்டு மிக சீர சிறப்பாக நடத்துமாறு மிக கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் இங்கே சில சுவாமியார்கள் பொய்யானவர்கள் வந்து இங்கே சுவாமியின் பேரை சொல்லி ச பணம் சம்பாதிப்பதற்காக வந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். அதே போல் இங்கே யார் பூஜை செய்கிறார்களோ அவர்களிடமிருந்து விபூதி குங்குமமோ அல்லது பிரசாதமோ பெற்றுக்கொள்ளுமாறு மிக தாழ்மையை கேட்டுக்கொள்கிறோம்.
இது குறித்து காவல்துறை அறிவிப்பு கொடுத்துருக்காங்க.
இது குறித்து காவல்துறை அறிவிப்பு சொல்லியிருக்கிறது.
நன்றி, மகிழ்ச்சி.
நன்றி, மகிழ்ச்சி.
சென்னை வடபழனியில் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai. In YouTuber Siddhar Secrets nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்று நான்கு. இனியெல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொல்லுங்கள். நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு யாரெல்லாம் என்னென்ன உதவிகள் செய்தாங்களோ அந்த உதவி செய்த அத்தனை பேரும் நன்றாக இருக்க வேண்டும். நன்றி கடனை தீர்க்கும் பிரார்த்தனையை நீங்கள் எப்போதும் தொடர்ந்து செய்யுங்க. உங்களுடைய நன்றி கடன் தீர தீர உங்களுடைய அனைத்து துன்பங்களும் கஷ்டங்களும் நீங்கும். உங்களுடைய பிரார்த்தனைகள் உடனடியாக நிறைவேற இருநூற்றி ஐம்பது வகை மூலிகை பொடியை உங்கள் வீட்டில் சிறப்பு யாகத்துக்கு பயன்படுத்தலாம்.
இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி. இது நீங்கள் விரும்பினா உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க. அது மேலே உங்களுடைய வேண்டுதல் அல்லது பிரார்த்தனையை வெற்றிலை அல்லது பேப்பரில் எழுதி வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரியவகை மூலிகை பொடியை ஒரு குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். வீட்டில் ஏதாவது தீய சக்தி இருந்தால் விலகும், வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம் அதெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கியமும் உண்டாகும். ஓமத்திருவ ஹெர்பல்ஸ் பவுடர். இது தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். Nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. நன்றி, வணக்கம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. Chennai Parangimalai Saint Thomas Mount church அருகில் பட் ரோடு பஸ் ஸ்டாப் மாங்காளியம்மன் கோயில் உட்புறம் அமைந்துள்ளது அருள்மிகு சித்தர் முனுசாமி ஜீவசமாதி. அனைவரும் வருக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, சித்தர்கள் அருள் பெறுக. நன்றி, நன்றி, மகிழ்ச்சி.